Rolex உருவான கதை ஒரு லக்ஸரி பிராண்ட் ஸ்டோரி மட்டும் இல்லை. அது ஒரு பசியோடும் கனவோடும் போராடிய சிறுவனின் வாழ்க்கை கதை. 1881ஆம் ஆண்டு ஜெர்மனியின் பவேரியா பகுதியில் ஹான்ஸ் வில்ஸ்டார்ஃப் என்ற ஒரு சிறுவன் பிறந்தான். அவன் சிறுவயதிலேயே பெற்றோர்களை இழந்து ஒரு அனாதையாக வளர்ந்தான். பணமும் வசதியும் இல்லாத அந்த காலத்தில் வாழ்க்கையில் முன்னேற ஒரே வழி கடுமையான உழைப்பு மட்டுமே. படிப்பில் ஆர்வம் கொண்ட ஹான்ஸ் ஒரு வாட்ச் எக்ஸ்போர்ட்டிங் கம்பெனியில் அப்ரெண்டிஸாக வேலைக்கு சேர்ந்தான். அங்கேதான் அவன் நேரத்தின் மதிப்பையும் கடிகாரங்களின் நுணுக்கத்தையும் புரிந்து கொண்டான். அந்த காலத்தில் ரிஸ்ட் வாட்சுகளை யாரும் பெரிதாக மதிக்கவில்லை. ஆண்களுக்கு ரிஸ்ட் வாட்ச் தேவையில்லை, பாக்கெட் வாட்ச் தான் சரி என்ற மனநிலை இருந்தது. ஆனால் ஹான்ஸ் வில்ஸ்டார்ஃப் மட்டும் வேறுபட்டவனாக சிந்தித்தான். எதிர்காலத்தில் ரிஸ்ட் வாட்ச் தான் உலகம் பயன்படுத்தப் போகிறது என்று நம்பினான். 1905ஆம் ஆண்டு அவன் லண்டனில் சிறிய அலுவலகத்துடன் தனது சொந்த கம்பெனியை ஆரம்பித்தான். அவன் உருவாக்க நினைத்தது ஒரு சாதாரண கடிகாரம் அல்ல. துல்லியமான நேரம் காட்டும் அழகான நீடித்த ஒரு ரிஸ்ட் வாட்ச். பலர் அவனை கிண்டல் செய்தார்கள். இவ்வளவு சின்ன வாட்ச் எப்படி ஆக்யுரேட்டாக இருக்கும் என்று கேள்வி எழுப்பினார்கள். ஆனால் ஹான்ஸ் பின்னடையவில்லை. சுவிஸ் மூவ்மெண்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி மிக உயர்ந்த தரமான ரிஸ்ட் வாட்சுகளை உருவாக்கினான். 1910ஆம் ஆண்டு ரிஸ்ட் வாட்சுக்கு முதன்முறையாக சுவிஸ் குரோனோமீட்டர் சர்டிபிகேட் கிடைத்தது. இதுவே ரோலெக்ஸுக்கு கிடைத்த முதல் பெரிய வெற்றி. பின்னர் Rolex என்ற பெயரை தேர்ந்தெடுத்தான். எந்த மொழியிலும் எளிதாக உச்சரிக்கக்கூடிய, குறுகிய, நினைவில் நிற்கும் பெயர். ஹான்ஸ் வில்ஸ்டோஃபன் கனவு பணம் சம்பாதிப்பது மட்டும் இல்லை. நேரம் என்பது மனித வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம் என்பதை உலகிற்கு காட்ட வேண்டும் என்பதே அவன் நோக்கம். அதனால்தான் Rolex ஐ கடல், மலை, போர், சாகசம் எங்கே எடுத்துச் சென்றாலும் நம்பிக்கையுடன் வேலை செய்யும் ஒரு வாட்சாக மாற்றினான். இன்று Rolex என்பது வெறும் லக்ஸரி சிம்பல் அல்ல. அது டிசிப்ளின், பிரிசிஷன், பெர்சிவீரன்ஸ் ஆகியவற்றின் அடையாளம். ஒரு பசியோடும் ஆதரவில்லாத சிறுவன் தனது கனவுகளால் உலகின் மிக மதிப்புமிக்க வாட்ச் பிராண்டை உருவாக்கினான் என்றால், கனவு காண்பதற்கே வாழ்க்கையில் எந்த வரம்பும் இல்லை என்பதற்கான உயிருள்ள உதாரணம்தான் ஹான்ஸ் வில்ஸ்டார்ஃப்.